இடஒதுக்கீடு பத்தி கொஞ்சம் இன்னும் தெளிவா எல்லாருக்குமே புரியுற மாதிரி எல்லாருக்குமே அதை டீச் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய இது. ஏன்னா இப்போ ஜாதி அப்படின்னு வந்தாலே, அதுவும் வந்து ஷெட்யூல் கேஸ்ட்ல இருந்து இப்படி பண்றாங்கன்னு பேச ஆரம்பிச்சாலே, அப்ப நீங்க வந்து இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லுங்க, சலுகை வேணாம்னு சொல்லுங்க, ஏன் வந்து எஸ்சின்னு வச்சுட்டு அந்த நோட் புக் அதெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் நீங்க வேணாம்னு சொல்லுங்க, உங்களுக்கு அதெல்லாம் வேணும் ஆனா ஜாதி மட்டும் வேணாமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். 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 ம்.
ஸோ இடஒதுக்கீடு பத்தினா ஒரு புரிதல் வந்து எல்லாருக்குமே ரிசர்வேஷன்.
ரிசர்வேஷன் பத்தின புரிதல் இல்லை.
இப்போ இந்த காலனின்ற பேரை மாத்தணும் அப்படின்றத நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க.
ம்.
எத்தனையோ இதெல்லாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த அறிக்கை வந்து வெளியாகுது. ஸோ இதை நாங்கள் வலிக்குதுன்றதை நாங்கள் வந்து வெளியில சொல்றோம். இது மாத்தணும்னா மாறிதான் ஆகணும்.
ம்.
ஏன்னா அந்த இடம் அந்த சொல்றது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைல்ல.
ம்.
அப்போ எங்களுக்கு அது கம்ஃபர்ட் இல்லைன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணி தானே ஆகணும்.
ம்.
சொல்லிட்டே தான் இருப்போம். இது எதுன்னு இல்லை, என்னென்ன எங்களுக்கு கம்ஃபர்ட்டா இல்லையோ அதை நாங்கள் சொல்லிட்டே தான் இருப்போம்.
ம்.